அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரமாக உள்ள மடியின்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி எட்டாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். மடியின்மை என்பதற்கு சோம்பலை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது அறுநூற்றி எட்டாவது திருக்குறள் என்னவென்பதை நாம் காண்போம். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒரு நல்ல குடியில் பிறந்தவரிடம் சோம்பேறித்தனம் தங்கிவிட்டால் அது அவரின் எதிரிகளுக்கு அடிமையாக இருக்கச் செய்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒரு நல்ல குடியில் பிறந்தவரிடம் சோம்பேறித்தனம் தங்கிவிட்டால் அது அவனுடைய எதிரிகளுக்கு அடிமையாக இருப்பதற்கு ஏதுவாக அமைந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி.